வாழ்த்துரை வழங்குவார்கள். அல்ஹம்துலில்லாஹ்,
மொத்தத்தையும் ஃபாலோ பண்ணு.
அல்ஹம்துலில்லாஹி வகஃபா,
சவுண்டு எங்கேயும் ஆகுமா? கரெக்டாக பண்ணு.
வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅத, அம்மா பஅத்.
உங்கள் ஃபோன்லேயே தாங்க. உங்கள் ஃபோனை கூட தாங்க. வைக்கிறேன். உங்கள் ஃபோன் கூட தாங்க. வைக்கிறேன். முதல்ல நல்லா இருக்குமா?
ஃபகத் قال الله تعالى في محكم تنزيل والفرقان العظيم،
கேமரா குவாலிட்டி நல்லா இருக்குமா?
ஃபோன்
فأعوذ بالله من الشيطان الرجيم،
ஃபோன் அதை கரெக்டாக பண்ணு.
சரி,
நீ வேணாம், அங்கேயே பார்த்து ரெக்கார்ட் பண்ணு.
بفضل بسم الله الرحمن الرحيم.
ஓகே.
மேடையில் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாத்துக்கும்
يا أيها الناس كلوا مما في الأرض حلالا طيبا
ஆ சரி.
அந்த இப்படி வச்சுருங்களேன் கரெக்டாக இருக்கும்.
ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم
அப்படி வச்சா கொஞ்சம் ஃபேஸ் டிஸ்டன்ஸ் ஆகுது.
அது ஒன்று.
عدو مبين. صدق الله مولانا العظيم.
அந்த மேலே அந்த இது இருக்குல்ல, அது ஃபுல்லாக தெரிகிற மாதிரி.
قال النبي صلى الله عليه وسلم: أتعوا مطعامكم تكون مستجاب الدعوة، أو كما قال عليه الصلاة
அப்போ இப்படி படுத்து தான் வைக்கணும். அப்போ இப்படி திருப்பி தான் வைக்கணும். அப்போ தான் கேமரா ஃபுல்லாக ரவுண்டப் ஆகும். இந்த இருக்குல்ல, இப்படி வச்சா தான் ஃபுல்லாக வரும்.
ஆ வைங்க,
والسلام. اللهم صل على محمد وعلى آل محمد.
இதை டைட் பண்ணி
உணவளிக்கக்கூடிய உணவகங்களை நடத்தக்கூடியவர்கள், சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் நம்முடைய தொழில் துறைகள், நம்முடைய கொடுக்கல் வாங்கல் எல்லா நிலைகளிலும் நம்முடைய மார்க்கம் சொல்லித் தருவதன் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்ற பேராவலோடு, பெரும் முயற்சியோடு, பெரும் கவலையோடு நம்முடைய செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்ட ஜமாஅத்துல் உலமா சபையும் நம்முடைய மஸ்ஜிதே மஅமூர் ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள் ஜமாத்தார்களும் இணைந்து இந்த சிறப்பான சட்ட விளக்க மாநாடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாநாட்டின்
கரெக்டாக உள்ள மேடையில் மாதிரி பிறகு நிறைய பேர் வந்து உட்காருவாங்க. முடிஞ்சால் நீ கையில் வச்சு எடு. ஆனால் இதில் கூட அவ்வளோ இதாக இல்லை. கையில் வச்சேன்னா ஹைட்டு தெரியும் நினைக்கிறேன்.
தலைமை பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய சங்கையான தலைவர் ஹசரத் கபிலா அவர்களே, முன்னிலை வகிக்கக்கூடிய அனைத்து பெருமக்களே, வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கின்ற தர இருக்கின்ற சங்கையான உலமா பெருமக்களே, சொல்லப்படக்கூடிய விஷயங்களை எல்லாம் கேட்டு நாம் நம்முடைய வாழ்க்கையில் பரிசுத்த வாழ்வை வாழ வேண்டும் என்ற பேராவலோடு வருகை தந்திருக்கின்ற வருகை தர இருக்கின்ற கண்ணியமானவர்களே, தங்கள் அனைவர்களுக்கும் அடியேனின் அன்பான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்.
ஆ.
இந்த ஷரியத் விளக்க மாநாடு என்பது இருக்கிறதே, இக்கால சூழலில் மிக மிக அவசியத்திலும் அவசியமாக இருந்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் நாம் எவ்வளவு இபாதத்துடையவர்களாக இருந்தாலும் வியாபாரம் என்ற அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது தவிர்க்க முடியாமல் அங்கே ஹராம்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள் உள்ள சூழலிலே நம்முடைய காலம் ஓடிக்கொண்டிருக்கிறது, நம்முடைய வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, நாம் நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையில் நிம்மதி பெற வேண்டும் என்று சொன்னால், நாம் நம்முடைய வாழ்க்கையில் அதிகமாக அமல் செய்ய வேண்டும் என்று சொன்னால், நாம் அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றவர்களாக வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையில் ஹராம் என்பது முழுமையாக தவிர்க்கப்பட வேண்டும். அது எந்த அடிப்படையில் இருந்தாலும் சரி, வியாபார ரீதியில் இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்கலாக இருந்தாலும் சரி, உணவாக இருந்தாலும் சரி, உடையாக இருந்தாலும் சரி, பேச்சாக இருந்தாலும் சரி, பார்வையாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயங்களிலும் ஹராமை விட்டும் நாம் முழுமையாக பாதுகாக்கப்பட வேண்டும், பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு முறை சஹாபாக்களோடு உபன்யாசம் செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி இருக்கின்ற நேரத்தில் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சஹாபாக்கள் எல்லாம் குழுமி இருக்கக்கூடிய அந்த சூழலில் கேட்டார்கள், நான் உங்களுக்கு சில அமானிதங்களை தருகிறேன், ஆனால் அந்த அமானிதங்களின் ஹக்கை, அதனுடைய கடமையை யார் நிறைவேற்றுவார்கள் என்று நீங்கள் யார் வாக்களிக்கிறீர்களோ அவர்களுக்கு நான் அந்த அமானிதத்தை ஒப்படைப்பேன், தருவேன் என்று சொல்லுகிறார்கள். அந்த சபையில் இருந்த ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் எழுந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே, யா ரசூலல்லாஹ், நான் அதனுடைய ஹக்கை நிறைவேற்றுகிறேன், அதனுடைய ஹக் என்ன என்று கேட்ட பொழுது அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அதனுடைய ஹக் என்னவென்று சொன்னால் அதை முழுமையாக அமல் செய்ய வேண்டும், அதை முழுமையாக தான் அமல் செய்ய வேண்டும், அதை மனனம் செய்து கொள்ள வேண்டும், அதை பிறருக்கு யாரெல்லாம் அமல் செய்ய இருக்கிறார்களோ செய்வார்களோ அவர்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும் என்று 5 அமானிதங்களை அங்கே ஒப்படைக்கிறார்கள். அதிலே முதலாவதாக அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் எடுத்துக்கொண்ட விஷயம் என்னவென்று சொன்னால், இத்தகில் மஹாரிம தகுன் ஆபதன் நாஸ். அருமையானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹராமிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹராமிலிருந்து நீங்கள் உங்களை பாதுகாத்துக் கொண்டால், ஹராமிலிருந்து பாதுகாத்துக் கொண்டால் வணக்கசாலிகளிலே மிகப்பெரிய வணக்கசாலியாக அவர்கள்தான் இருக்கிறார்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, ஒருத்தர் 1000 ரக்காத்து தொழுங்கன்னு சொன்னா தொழுதரலாம், தஹஜ்ஜுத் விடாம தொழுகுங்கள் என்றால் தொழுது விடலாம், நிறைய ஜக்காத் கொடுங்க, சதக்கா கொடுங்க, தான தர்மங்கள் செய்யலாம், எவ்வளவு பெரிய அமல்களை சொன்னாலும் செய்யலாம், நோம்பு 4 மாசம் வைங்கன்னா கூட வச்சிடலாம். அவர்களெல்லாம் பெரிய வணக்கசாலியாகி விட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அருமையானவர்களே, யார் உண்மையான மிகப்பெரிய வணக்கசாலி என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இத்தகில் மஹாரிம், ஹராமிலிருந்து நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள், ஹராமிலிருந்து பாதுகாத்துக் கொள்ளுங்கள். ஹராமிலிருந்து பாதுகாத்துக் கொண்டால் அவர்கள்தான் மிகப்பெரிய வணக்கசாலியாக இருக்கிறார்கள் என்று அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, நபிகள் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் 10 திரகத்தை கொடுத்து ஒரு ஆடையை வாங்குகிறார். 10 திரகத்தை, இப்ப நம்ம பாணியில சொன்னோம்னா ஒரு 100 ரூபாய் கொடுத்து ஒரு 500 ரூபாய் கொடுத்து ஒரு ட்ரெஸ் வாங்குறார். அந்த 10 திரகத்தில் ஒரே ஒரு திரகம் மட்டும் ஹராமான பைசாவாக இருந்தால் அவர் அந்த ஆடையை போட்டு தொழும் காலமெல்லாம் அவருடைய அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது என்று அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அருமையானவர்களே, 500 ரூபாய் கொடுத்து ஒரு ட்ரெஸ் வாங்குறோம், 500 ரூபாயில 400 ரூபாய் ஹலாலானது, ஒரு 100 ரூபாய் அல்லது ஒரு 50 ரூபாய் மட்டும் நமக்கு ஹராமான வழியிலே தவறான வழியிலே வந்தது. அப்படிப்பட்ட ஒரு பணத்தை கொண்டு நாம் அந்த ட்ரெஸ்ஸை வாங்கி போட்டால் நம்முடைய தொழுகை அந்த ட்ரெஸ்ஸை போட்டு எப்போவெல்லாம் தொழுகிறோமோ அந்த தொழுகை ஏற்றுக்கொள்ளப்படாது, மக்பூலியத்தாகாது என்று அண்ணல் பெருமகனார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித் தருகிறார்கள். அருமையானவர்களே, ஹராமிலிருந்து எல்லா வகையிலும் நாம் ஹராமிலிருந்து பாதுகாப்பாக இருக்க வேண்டும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு ஈமான் கொண்ட நபித்தோழர், அன்னவர்களோடு ஹைபர் யுத்தத்திலே கலந்து கொண்டவர், எதிரிகளால் வெட்டப்பட்டு ஷஹீதாக்கப்பட்டவர். அவரை கொண்டுகிட்டு வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷஹீதாயிட்டார்.
யுத்தத்துல ஷஹீதாக்கப்பட்டு விட்டார். சஹாபாக்கள் கொண்டு வந்து சொன்னாங்க. அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இல்லை, அவர் ஷஹீதாகவில்லை, அவர் காஃபிராக மௌத்தா இருக்கிறார் என்று சொன்னார்கள். யோசித்து பாருங்கள். கொண்டார். ஆனால் அந்த ஹைபருடைய யுத்தத்தில் கிடைத்த கனிமத் பொருளில் இருந்து ஒரு ரிவாயத்தின் பிரகாரம் ஒரு செருப்பு வாரை எடுத்து மறைத்து வைத்து விட்டார். மற்றொரு ரிவாயத்தின் பிரகாரம் ஒரு போர்வையை எடுத்து கனிமத்தாக கிடைத்த பொருள், யுத்தத்தில் எதிரிகளால் விடப்பட்டு போகக்கூடிய பொருள்கள் இருக்கிறது, அது கனிமத் பொருள் என்று சொல்லப்படும். அதிலிருந்து ஒரு சிறு பொருளை எடுத்து மறைத்து வைத்து விட்டார். இதை நம்ம மறைச்சு வச்சுக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம் என்று மறைத்து வைத்து விட்டார். இந்த மறைத்ததின் காரணமாக அவருடைய ஈமான் போய்விட்டது. அவர் இஸ்லாத்திற்காக, இந்த தீனிற்காக தன்னுடைய உயிரை தியாகம் செய்தார். அந்த ஷஹீதத்தை இமாம் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அருமையானவர்களே, இப்படி சந்தேகத்திற்குரிய எந்த ஒரு பொருளையும் நாம் எடுக்கக்கூடாது.
விட்டு விட்டு எடுத்தால் வேஸ்ட் ஆகிடும்.
அதான் ஏதாச்சும் ஒரு பெரிய ஃபோனாக கொடுங்க, நல்ல ஃபோனாக.
ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, இன்னைக்கு நம்ம ஹராமா ஹலாலா
அதான் உங்கள் ஃபோனை கேட்குறேன். இல்லைன்னா
நீ உன் ஃபோன் எடுக்கல தானே?
யோசிக்கிறது, ஹராம்ங்கிறத பத்தி நம்ம யோசிக்கிறோம்.
அது நல்லா இல்லை டிஸ்பிளே. பிரைட்னஸ் இல்லை, பிரைட்னஸ் இல்லை.
ஹஸரத் உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, 99% ஹலால் தான், 1% கூட ஹராமாங்கிற ஐயம் இல்லை. அந்த கொஞ்சம் போல ஒரு ஷக்கு அப்படி வந்துட்டா கூட அதையே விட்டுருவார்கள் சஹாபாக்கள். ஒரு கடுகளவு, ஒரு நூத்துல 99.75% பியூர் ஹலால் நல்ல தெளிவா இருக்குது. ஒரு கடுகளவு, ஒரு கால், அது ஒரு ஐயம் வறுமையானால் அதை கூட விட்டு விடுவார்கள். இன்றைக்கு உங்களுடைய நம்முடைய நிலை என்ன?
இந்தாங்க.
நம்முடைய நிலைகளை ஒரு நிலைகளை நமக்கு தந்திருக்கிறார். இன்றைக்கு நம்முடைய நிலைமை என்ன தெரியுமா?
ம்.
அல்லாஹ் யாரையும் ஏழ்மையாக்குறது இல்லை, அல்லாஹ் யாரையும் வீணாக்குறது இல்லை, யாருக்குமே ரிஸ்க் கொடுக்காம இருக்கிறது. எல்லாருக்கும் ரிஸ்க் அல்லாஹ் தருவான்.
அது என் ஃபோனை சென்ட் பண்ணு.
எந்த நேரத்துல எப்படிப்பட்ட யாராயினும் பட்டியா கிடக்குறாங்களா? நாம நினைக்கிறோம் பட்டியா கிடக்குறோம். சொல்லுவாங்க இல்ல, பாறைக்குள் இருக்க தேரைக்கு உணவளிக்கக்கூடிய ரப்ப நம்ம கொடுக்க மாட்டானா? ஆனால் இன்றைக்கு நம்முடைய நிலைப்பாடுகள் என்ன என்று சொன்னால், சீக்கிரமா நம்ம முன்னேறணும். என்ன செய்யணும்? சீக்கிரமா நான் வசதி வாய்ப்பு வரணும், சீக்கிரம் முன்னேறணும், வேகமா இடம் வாங்கணும், வீடு கட்டணும், கார் வாங்கணும், பங்களா வாங்கணும். இப்படிப்பட்ட ஒரு நிலை நம்முடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த பேராசை, அது ஹராமா ஹலாலா என்று பார்க்க முடியும். அல்லாஹ் நமக்கு ஹலாலா கொடுக்க நினைச்சா கூட, நமக்கு அல்லாஹ் ஹலாலா கொடுக்க நினைச்சா கூட, நம்ம அவசரத்தின் காரணமாக என்ன ஆயிருது? ஹராமுல போயிருது. அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு தடவை ஒரு குதிரையில வாகனத்துல போனாங்க. போய் அந்த வாகனத்தை கட்டி போட்டு ஒரு மனிதர்கிட்ட அந்த கடிவாளத்தை கொடுத்துட்டு வந்தாங்க. பாத்துக்கப்பா, தொழுதுட்டு வந்துடுறேன். அதுக்கெல்லாம் அவன் என்ன செஞ்சான் தெரியுமா? அந்த கடிவாளத்தை கொண்டு போய் எடுத்துக்கிட்டு போயிட்டான். அவன் கொண்டு போய் பஜார்ல வித்துக்கிட்டு போயிட்டான், காசு வாங்கிட்டு போயிட்டான். அலி ரலியல்லாஹு ஒரே ஒரு தினார் இருந்துச்சு. அவங்க கொடுத்த ஒரு கடிவாளம் வாங்கிட்டு சொல்லி பஜாருக்கு அனுப்பிச்சாங்க. போய் அந்த வந்தாங்க போய் ஒருத்தர் ஒரு கடிவாளம் வாங்கிட்டு வர்றாரு. வாங்கிட்டு வந்தோன்னு அந்த கடிவாளத்தை பார்த்தோன்னு அலி ரலியல்லாஹு சொன்னாங்க, வல்லாஹி இது என்னுடைய கடிவாளம் தான், இது என்னுடைய கடிவாளம், நான் எந்த கடிவாளத்தை கொடுத்துட்டு போனேனோ அந்த கடிவாளம் தான். அப்பதான் சொன்னாங்க, நான் தொழுதுட்டு வந்து என்கிட்ட இருந்த ஒரு தீனார அவருக்கு கொடுக்கலாம்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டு வந்தேன், அவருக்கு கொடுக்கலான்னு வந்தேன். அவருக்கு ஹலாலாக அந்த ஒரு தீனார் கிடைப்பதற்கு முன்னால் அவர் அவசரப்பட்டு என்ன செஞ்சிட்டார், ஹராமாக அந்த ஒரு தீனாரை சம்பாதித்து விட்டார். அருமையானவர்களே, இப்படித்தான் நம்முடைய நிலைகள் என்ன செய்யுது, எப்படி ஆகிலும் அதை பார்த்துக்கலாம் அப்புறமா. இந்த காலத்துல இப்படி எல்லாம் நம்ம இருந்தோம்னா இப்படி சுத்தமா நம்ம வியாபாரம் பண்ணணும், இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் செய்யணும், நம்ம செஞ்சோம்னு சொன்னா எப்ப நம்ம வாழ்க்கையில முன்னேறது? அயாது பில்லா. நம் அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா நம் எல்லோரையும் பாதுகாப்பானாக. சங்கையானவர்களே, இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் பிறக்கின்ற பொழுது அவங்களுக்கு கண்ணு தெரியல. குழந்தை பிறந்துட்டாங்க, பார்த்தா கண்ணு தெரியல. அவங்களுடைய தகப்பனார் சொன்னாங்களா, அல்லாஹ்ட்ட துஆ செஞ்சாங்களா, யா அல்லாஹ், யா அல்லாஹ், என்னுடைய பிள்ளைக்கு கண் பார்வையை கொடு, ஒரு கடுகளவு கூட ஹராமானது அவருடைய வாய்க்குள் சென்று விடாது, நான் அப்படி பார்த்துக் கொள்வேன், நான் பரிசுத்தமாக இருப்பேன் என்று துஆ செஞ்சாங்க. அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா பார்வையை கொடுத்ததாக நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, ஹலால் பரிசுத்தத்தில் அவ்வளவு பெரிய பரக்கத் இருக்கிறது. அந்த பரிசுத்தம் ஹலால் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாத காரணத்தினால், ஹராமானவர்கள் நம்முடைய உடம்பில் செல்லுகின்ற காரணத்தினால் இன்றைக்கு நம்முடைய எவ்வளவோ அல்லாஹ்ட்ட அழுது அழுது கேட்கிறோம், துஆ செய்கிறோம். ஆனா நம்ம துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படுவதாக தெரியவில்லை. அருமையானவர்களே, எனவே அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா என்ன சொல்றான்? ஹஸரத் அவர்கள் எனக்கு முன்னாடி வரவேற்புரை நிகழ்த்திய இமாம் ஹஸரத் ஹாலித் அன்பை ஹஸரத் அவர்கள் சொன்னார்களே, யா அய்யுஹர் ருசுல் குலு மினத் தய்யிபாத்தி வஅமலு சாலிஹா. ரசூல்மார்களே அல்லாஹ் சொன்னா, நீங்க நிறைய அமல் செய்யணுமா, நீங்கள் அமல் செய்ய வேண்டுமா, ஹலாலானதையே சாப்பிடுங்க என்று நபிமார்களுக்கு ரசூல்மார்களுக்கு அல்லாஹ் சொன்னான். அல்லாஹ் இன்னொரு இடத்துல குர்ஆனில் சொல்றான், யா அய்யுஹன் நாஸ், நம்மளை பார்த்து சொல்றான், மனிதர்களே, குலு மினத் தய்யிபாத் குலு மிம்மா ஃபில் அர்லி, அல்லாஹ் உங்களுக்கு ரிஸ்கை தந்திருக்கிறானே, பூமியில தந்திருக்கிறானே, அதிலிருந்து நீங்க சாப்பிடுங்க. எதை? ஹலாலன் தய்யிபா, பரிசுத்தமான ஹலாலையே நீங்கள் சாப்பிடுங்கள். வலா தத்தபி குதுவாத்தி ஷைத்தான், ஷைத்தானை நீங்க பின்பற்றிடாதீங்க. ஷைத்தானுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டு அதை நான் அப்புறமா பார்த்துக்கலாம், அப்புறமா பண்ணிக்கலாம் என்று நம்ம இப்படி சம்பாதிச்சிடலாம், இப்படி பொய் சொல்லி சம்பாதிச்சிடலாம், இப்படி கலத்மா செஞ்சிடலாம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இன்னைக்கு எத்தனையோ இடத்துல செத்த கோழி எல்லாம் அறுத்து வித்துடுறாங்கன்னு கேள்விப்படுறோம். நிறைய பேர் பாத்தீங்கன்னாக்கா பிஸ்மில்லா சொல்லி அறுக்காததான் வாங்கக்கூடிய சூழ்நிலைகள் இன்னைக்கு போய்கிட்டு இருக்கு. அல்லாஹ் நம்மளை பாதுகாக்கணும். அதனாலே ஒரு பெரும் கவலை இந்த மஸ்ஜிதுடைய நிர்வாக பெருமக்களுக்கு.
அதுல ஜமாஅத்துல் உலமாவுடைய செயலாளருடைய உள்ளத்திலையும் கவலை வந்துச்சு, தலைவருடைய உள்ளத்திலையும் கவலை வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அல்லாஹ் தஆலா இங்க ஒரு விளக்க மாநாட்டை ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. உண்மையிலே இன்றைய காலச்சூழலில் அவசியத்திலும் அவசியமான சங்கையானவர்களே, நம்ம எவ்வளவு நம்மளால முடிஞ்ச கொஞ்சம் கொஞ்சம் அமல் செய்யறோம், அதுவும் ஏற்றுக்கொள்ளப்படுறதில்லை. அப்படிப்பட்ட நிலையில நம்முடைய நிலை. அல்லாஹ் என்ன சொல்றான், நபிமார்கள் ரசூல்மார்கள் என்ன சொல்றான், நீங்க அமல் செய்யணும்னு நினைக்கிறீங்களா, நல்ல அமல் செய்யணும், நல்லவர்களாக உயர்ந்த நிலையிலே நிறைய அமல் செய்ய விரும்புகிறீர்களா, அப்படின்னா நீங்க ஹலாலான உணவை சாப்பிடுங்க. நல்ல விளங்கிக்கோங்க. இந்த ஆயத்திலிருந்து விளக்கங்கள் நமக்கு என்ன தர்றாங்கண்டா, யாராகிலும் நல்ல தொழுகணும்னு நினைக்கிற, ஆனா தொழ முடியல, நிறைய இபாதத் செய்யணும்னு நினைக்கிறேன், முடிய மாட்டேங்குது, ஏதாவது ஒரு வகையில தடையாயிருது, அப்படி ஆயிருது இப்படி ஆயிருதுன்னு யாராயிலும் சொல்வார்களே ஆனால் நல்லா விளங்கிக்கலாம், அவங்களுடைய ஹராமான உணவுகளை சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, ஹராமான நிலைகள் போய்கொண்டிருக்கிறது. நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான், ஹராமானவைகளை சாப்பிட்டால் ஹராமான உணவுகள், ஹராமான உடைகள், ஹராமான நிகழ்வுகள் அவரிடத்தில் இருக்குமேயானால் அவர்கிட்ட அமல் செய்யவே வாய்ப்பே கிடைக்காது, அமல் செய்யக்கூடிய அந்த தௌஃபீக்கே கிடைக்காது. நிறைய அமல் செய்யணும்னா பரிசுத்தத்தை சாப்பிடுங்க, ஹலால சாப்பிடுங்க நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸத் சொல்லி தருகிறான். அருமையானவர்களே, சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்திலே வந்து கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், என் வாழ்க்கையில நான் கேட்கக்கூடிய துஆக்கள் எல்லாம் கபூலாகணும், என் வாழ்க்கையில நான் அல்லாஹ்ட்ட கேட்கக்கூடிய துஆக்கள் எல்லாம் என்ன செய்யணும், அல்லாஹ் மக்பூலியத்தாக்கணும், கபூலாகணும், அப்படிப்பட்ட ஒரு எனக்காக துஆ செய்யுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸல்லல்லாஹு நபிகிட்ட அவங்க சொன்னாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்கள் முழுக்க முழுக்க ஹராமை தவிர்த்துக் கொள்ளுங்கள், இத்தகையில் மஹாரிம், ஹராமை விட்டும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஹராமை செய்யாமல், ஹராமான உணவுகள், உடைகள், பணம், காசுகள், உணவுகள், பார்வை, பேச்சு, எந்த நிலையும் ஹராம் இல்லாமல் நீங்கள் பரிசுத்தமாக இருந்தால் உங்களுடைய துஆக்கள் அனைத்தும் மக்பூலியத்தாகும். துஆக்கள் அனைத்தும் மக்பூலியத்தாகும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இத்தகையில் மஹாரிம, நீங்கள் அல்லாஹ் ஹராமிலிருந்து நீங்கள் பாதுகாத்துக் கொண்டால் அக்லிம தஆமக்கும், நீங்கள் ஹலாலான உணவையே உட்கொள்வீர்களே ஆனால், பரிசுத்த உணவையே நீங்கள் சாப்பிடுவீர்களே ஆனால், ஹலாலான உணவையே நீங்கள் உட்கொள்வீர்களே ஆனால், தகூனு முஸ்தஜாப தஅவா, நீங்கள் துஆ அங்கீகரிக்கப்படக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்று அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள். அருமையானவர்களே, எனவே நாம் முழுக்க முழுக்க ஹலாலா தான் சாப்பிட வேண்டும். எனவேதான் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவங்க வீட்டுல ஒரு ஆடு வச்சிருந்தாங்க.
அந்த ஆடு, அந்த ஆட்டுடைய பாலை தான் அவங்க மேக்சிமம் அவங்களுடைய உணவு அந்த ஆட்டுடைய பால் தான் அதிகமா, மற்ற உணவுகளும் இருக்கும், அதிகமா அவங்க உணவு அந்த ஆட்டுடைய பால். அந்த ஆடு ஒரே ஒரு நாள் பக்கத்து வீட்டு பிள்ளை போய், பக்கத்து வீட்டுல பில்லு இருக்கு இல்லையா, வைக்கோல் அந்த பில்லு சொல்லுவோம் இல்லையா, தீனி, அந்த தீனியை போய் உண்டு விட்டு வந்தது. அன்றிலிருந்து அந்த ஆடு மௌத்தாகும் வரை, அந்த ஆடு இல்லாமல் போகும் வரை ஹஸரத் சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த ஆட்டினுடைய பாலை குடிக்கவில்லையா. ஏன்னா பக்கத்து வீட்டுல போய் தெரியாம திண்டு வந்துருச்சு ஆடு, அது ஹராம். அது திண்டு வந்ததனால் அந்த ஆட்டிலிருந்து வரக்கூடிய பாலை நாம் உண்ணக்கூடாது என்று தவிர்த்திருக்கிறார்கள் என்றால் யோசித்து பாருங்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அவங்க பெரிய நீதிபதி, ஹனஃபி மத்ஹபுடைய இமாம் இருக்கிறார்களே, ஹஸரத் அவர்கள் வந்து விட்டார்கள் வாழ்த்துரைக்கு. நான் வாய்ப்புக்கு விடை அவர்களுக்கு வாய்ப்பு விடை கொடுக்க வேண்டும் என செயலாளர் பேசுங்கிறாங்க. 45 ஆச்சு, இனிமே அவங்க பேச நேரம் இல்லைங்கிற மாதிரி சொல்றாங்கன்னு தெரியுது. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். சங்கையானவர்கள் இமாம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்களிடத்தில் ஒருவர் வந்து ஒரு ரிப்போர்ட் கொண்டு வர்றார். அவங்க பெரிய ஹாசி, பெரிய நீதிபதி, நீதி அரசர். அவங்கள்ட்ட வந்து சொல்றார், இமாம் அவர்களே, நான் ஒரு ஆடு ஆசையா வளர்த்தேன், அந்த ஆடு யாரோ திருடிட்டு போயிட்டாங்க, காணா போயிருச்சு. அப்ப அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் பக்கத்தில் இருந்தவர்கிட்ட கேட்டாங்களா, ஒரு ஆடு எத்தனை வருஷ காலம் இந்த உலகத்தில் ஜீவிக்கும், ஒரு ஆடு எத்தனை வருஷ காலம் ஹயாத்தோட இருக்கும்? அதனால அறுக்கிற வரைக்கும் இருக்கும். அது வேற. இப்ப அவங்ககிட்ட நம்ம இந்த யாரு நங்குபாயா ஹாஜியார் தான் இருக்கிறாங்க, மாஷா அல்லாஹ். அவங்கள்ட்ட கேட்டா அவங்களுக்கு தான் தெரியும் இல்லையா? அப்ப அவங்க சொல்றாங்க 10 வருஷம் 12 வருஷம், 10 வருஷ காலம். அப்ப இமாமே ஆலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்கள் சொன்னார்களா, 10 வருட காலங்கள் நான் ஆட்டுக்கறி சாப்பிட மாட்டேன். ஏன்? அவங்க காசை கொடுத்து தான் மார்க்கெட்ல வாங்க போறாங்க, அவங்களுக்கு ஹலால் தான், காசை தன்னுடைய சொந்த ஹலாலான பணத்தை கொடுத்தா வாங்கி சாப்பிடுவாங்க. ஆனால் ஒரு ஆடு இங்கு திருடு போய்விட்டது, அந்த ஆடு மார்க்கெட்டுக்கு எப்ப வரும், எப்ப அறுப்பாங்க, எந்த கடையில் அறுப்பாங்க தெரியாது. எனவே நான் 10 வருட காலங்கள் ஆட்டுக்கறியை மாமிசத்தை சாப்பிட மாட்டேன் என்று இமாமே ஆலம் அபூ ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அன்னவர்கள் சொல்லி இருக்கிறார்கள் என்று சொன்னால், சங்கையானவர்களே, நீங்களும் நாங்களும் யோசிக்க வேண்டும். எப்படிப்பட்ட பேணுதல், எவ்வளவு பெரிய பேணுதல், எவ்வளவு பெரிய பரிசுத்த வாழ்க்கை என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அருமையானவர்களே, இப்படி நிறைய போயிட்டு சொல்லிட்டே இருக்கலாம். அப்துல்லா இப்னு சொன்னேனே, அவர்கள் அரபு நாட்டிலிருந்து சிரியா தேசத்துக்கு போறாங்க, 2000 கிலோமீட்டருக்கு அப்பால் போன உடனே அங்கே ஒரு எழுதுவதற்கு ஒரு பேனா தேவைப்பட்டது, கலம் தேவைப்பட்டது. ஒருத்தர் வாங்கி எழுதுனாங்க. எழுதுனதோட மறந்துட்டு வந்துட்டாங்க, பேனாவை கொண்டு வந்துட்டாங்க. நீங்க நம்ம கிட்ட நிறைய நடக்குது இல்ல, ரயில்வே ஸ்டேஷன் போவோம், அல்லது எங்கேயாவது போவோம், பேங்க் போவோம், ஒரு கொஞ்சம் பேனா கொடுத்துட்டு எழுதுவோம். நம்ம அப்படியே எழுதிட்டு அப்படியே போவோம், கொடுப்போம், அப்படியே வச்சுட்டு வந்துடுவோம். அப்புறம் எங்க போய் அதை தேடுறது, நம்ம எப்படி கொடுக்கறது, நடக்குதா இல்லையா? அன்றைக்கு நடந்திருக்கிறது. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் அரபு நாட்டுக்கு வந்துட்டாங்க. வந்தா அந்த பேனா இருக்கு. கிட்டத்தட்ட 2000 கிலோமீட்டர் நீண்டு நடந்து போனாங்க. அப்ப பிளைட் இருந்துச்சா, ஹெலிகாப்டர் இருந்துச்சா? நடந்து ஏனைய வாகனங்களால் 2000 கிலோமீட்டர் போய் அந்த இடத்துல போய் அந்த பேனாவை ஒப்படைச்சிட்டு வந்தாங்களாம். எவ்வளவு பெரிய பேணுதல்! அந்த ஹராம் அம்மாடி நம்ம வாங்கணும், எழுதுன கொடுக்காம கொண்டு வந்துட்டோம், அது ஹராமாயிருச்சேன்னு சொல்லிட்டு. அருமையானவர்களே, அன்னை ஹதீஜா, அன்னை ஃபாத்திமா ஸஹ்ரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொர்க்கத்தின் தலைவி என்று நாம் சொல்லப்பட்டிருக்கிறார்கள். அபூ துஜானா என்ற ஒரு நபித்தோழர், அபூ துஜானா என்ற ஒரு நபித்தோழர் காலையில சுபுக்கு பிறகு நம்ம பள்ளியில தாலீம் நடக்குது இல்லையா, அந்த மாதிரி தாலீம் நடக்கும்போது எல்லாரும் உட்கார்ந்து இருக்கும்போது ஒரு சிலர் எழுந்து போயிடுவாங்க. அதே மாதிரி நிக்கணுமா? அது ரசூலுல்லாஹ்வுடைய இந்த சுபு தொழுத பிறகு அபூ துஜானா என்ற நபித்தோழர் வேகமா என்று சுருக்கமா சொல்லிடுறேன். அபூ துஜானா என்ற நபித்தோழர் எந்திரிச்சு வேகமா போயிடுவாங்களா? சுபு தொழ முடிச்ச உடனே எழுந்து போயிடுவாங்களாம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிகாய் செய்யப்பட்டுச்சு, இந்த அபூ துஜானா என்ற தோழர் வேகமா எழுந்து போயிடுறாங்கன்ட்டு. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஏன் நீங்க இப்படி போறீங்கன்னு? அப்ப சொன்னாங்களா, யா ரசூலல்லாஹ், என் பக்கத்து வீட்டுல அவர்கிட்ட ஒரு மரம் இருக்குது, பெரிய மரம், அது என் வீட்டு பக்கம் சாஞ்சி நிக்குது, சாஞ்சி இருக்குது. அந்த பழம் எல்லாம் ராத்திரியில கொட்டிரும். காலையில வெள்ளனமே என் பிள்ளைங்க எந்திரிச்சிட்டாங்கண்டா வேகமா போய் அந்த பழத்தை எடுத்து சாப்பிட்டுருவாங்க, ஹராமாயிடும் அல்லவா? எனவே நான் சுபுஹ் தொழுத உடனே தாலிமில உட்காராம நான் வேகமாக சென்று அந்த பழங்களை எல்லாம் பொறுக்கி அவருடைய வீட்டுக்குள் போட்டுவிட்டு வந்து விடுவேன் என்று சொன்னார்களாம். அருமையானவர்களே, ஹராமான உள்ள போகக்கூடாது. எப்படி ஒரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய பேரப்பிள்ளைகளை எப்படிதான் வளர்த்தாங்க. பெண்ணுடைய ஒரே முடிச்ச சொல்லி முடிச்சிருவான். அருமையானவர்களே, ஜன்னத்திலே பெண்களுடைய தலைவி பாத்திமா நாயகி.
இருந்துருங்க, ரிலாக்ஸ் அப்படி.
ஏன் தன்னுடைய பிள்ளைகளை அப்படித்தான் வளர்த்தார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்றாங்க, ஒரு நாள் இங்கே போனாங்களா, பாத்திமா நாயகி சொல்லி இருக்கிறாங்க, பிள்ளைங்க பசி 3 நாளா சாப்பிடல, பசியோடு இருந்தாங்க, அழுதாங்க, அழுதுகிட்டே போயிட்டாங்க. தேடி வந்தாங்க. ஒரு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தார் ஒருத்தர். அவர்கிட்ட கேட்டாங்க, பிள்ளைங்க ரெண்டு சின்ன பிள்ளைங்க வந்தாங்களாண்டு. ஆமா, ரெண்டு சின்ன பிள்ளைங்க வந்தாங்க, அழுதுகிட்டே வந்தாங்க. ஏன்னு கேட்டேன், பசிக்குதுன்னாங்க. நான் ஆட்டில இருந்து பாலை கறந்து கொடுத்தேன். அதை வாங்கிட்டு கேட்டாங்க, இந்த ஆடு உங்களுடைய ஆடா, ஆட்டுக்கு எஜமான் நீங்களான்னு கேட்டாங்க. இல்ல, எஜமான் வேற ஆளுன்னு சொன்னேன். எஜமான் வேற ஆளுனாக்கா நீங்க ஆட்டு பாலை கறந்து தரீங்களே, இது கூடாது, குடிக்க கூடாது என்று கொண்ட. இல்லப்பா பரவாயில்ல, ஒண்ணும் சொல்ல மாட்டாரு. உங்களுக்கே கூடாது, அவர் உங்களுக்கு அனுமதி கொடுத்திருந்தா நீங்க குடிக்கலாம், எனக்கு எங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு அந்த பாலை திருப்பி கொடுத்து அழுதுட்டு போயிட்டாங்க. அப்படியே சல்லாஹ் தேடி போறாங்க. ஒரு பேரிச்சம்பழ தோட்டத்துல பேரிச்சம்பழங்கள்லாம் கொட்டி கிடக்காங்க, ரெண்டு பேரும் தூங்கி இருந்தாங்களா, ஒரு பழத்தை கூட எடுத்து சாப்பிடாம. அப்படி ஹராமான உணவிலிருந்து பிள்ளையை பாதுகாத்து வளர்த்த காரணத்தினால் அந்த தாயை பாத்திமா நாயகியை நான் சுவர்க்கத்தின் தலைவியாகி விட்டேன் என்று அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா அறிவித்தான். சுவர்க்கத்தின் தலைவியானார்கள். எனவேதான் அபூ துஜானா அவர்களுக்கு உடனே அந்த முனாஃபிக் அந்த பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு தூது அனுப்பிச்சாங்க, அபூ துஜானாக்கு அந்த மரத்தை கொடுக்க சொல்லி விலைக்கு மறுத்துட்டான். ரெண்டாவது இன்னொருத்தர் அனுப்பிச்சாங்க, எனக்காக வாங்கி எனக்காக தான் சொல்லி சொல்லுங்க, அதற்கும் மறுத்து விட்டார். மூன்றாவது செலவு அனுப்புனாங்க, சொர்க்கத்தை வாங்கி தர்றேன் அதை கொடுக்க சொல்லுங்க, சொர்க்கத்துக்கு பகரமான மரத்தை கொடுக்க சொல்லுங்க. அதையும் விட்டுட்டு அவனுக்கு நசீப் இல்லை. சொர்க்கம் எவ்வளவு பெரிய பாக்கியம், ஒரு மரத்தை கொடுத்தா சொர்க்கத்தை கிடைக்கும். நான்காவதாக சொன்னார்கள், 10 மரங்கள் உள்ள ஒரு தோப்பு இருக்கு, நல்ல தோப்பு, நிறைய காய்க்கக்கூடிய தோப்பு, அந்த தோப்புக்கு பகரமாக கொடுக்க சொல்லுங்கள் என்று சொன்னாங்க. அந்த தோப்புக்கு பகரமாக கொடுத்தா அந்த மரத்தை வாங்கி ஹஸரத் அபூ துஜானா அவர்களுக்கு மரம் உங்க வீட்டிலே இருக்கட்டும், அந்த பழங்களை பிள்ளைகள் சாப்பிடட்டும் சொல்லி ஹலாலாக்கி கொடுத்திருக்கிறார்கள். சங்கையானவர்களே, ஹலால் மிக அவசியம். அல்லாஹ் ரப்பல் இஸ்ஸா ஹலாலை ஹலால் என்று விளங்கி, ஹராமை ஹராம் என்று விளங்கி, சக்கை சந்தேகத்தை விட்டும் தவிர்த்து நம்முடைய உங்களுடைய நம்முடைய சந்ததிகளுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாக வாழக்கூடிய வாழ்க்கையை வல்லோன் அல்லாஹ் உங்களுக்கு நமக்கு நசீபாக்கி தருவானாக. நம்முடைய வியாபாரங்களிலே, நம்முடைய தொழில் துறைகளிலே, நம்முடைய கொடுக்கல் வாங்கலிலே, நம்முடைய அனைத்து நிலைகளிலும், நம்முடைய குடும்பத்திலும், நம்முடைய அத்துணை நிலைகளிலும் முழுக்க முழுக்க ரப்புல் ஆலமீன் ஹலாலையே தந்து ஹலாலாக வாழ்ந்து நம்முடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்பட்டு நிறைவாக அமல் செய்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தையும் அண்ணல் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஹப்பத்தையும் பெற்றவர்களாக வாழ வல்லோன் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக என்று துஆ செய்தவனாக, வாய்ப்புக்கு நன்றி கூறியவனாக விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ஹஜ்ரத் அவர்கள் மிகச் சிறப்பான ஒரு உரையை நமக்கு தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை கேட்டு நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு தருவானாக. இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மக்ரிப் தொழுகைக்கு பிறகு நிகழ்ச்சி நடைபெறும். நிகழ்ச்சியினுடைய முக்கியமான பேச்சாளர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். மக்ரிப் தொழுத உடனே நம்முடைய மாவட்ட அரசு காசி அவர்களுடைய பேச்சுடனே இன்ஷா அல்லாஹ் நிகழ்ச்சி ஆரம்பமாகும். அனைவரும் கடைசி வரைக்கும் இருந்து இந்த நிகழ்ச்சியின் மூலமாக சொல்லப்படக்கூடிய விஷயங்களை கேட்டு பயனடையுமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போது இன்ஷா அல்லாஹ் மக்ரிபுடைய பாங்கு சொல்லப்படும்.